எடுத்து பெஸ்ட் டைம் எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் மெத்தி எடுத்து கொடுக்குறோம். நாங்கள் கொஞ்சம் இதே விட கொஞ்சம் பெட்டராக எடுத்து கொடுத்தா அவங்க அந்த வருத்தத்துக்கு கொஞ்சம் பல பூவரசு.
பூ
இது என்ன ப்ரைஸ் ஐயா?
இது மூவாயிரத்தி அஞ்சூறுவா, உங்களுக்கு மூவாயிரம் ரூபா போடுவோம்.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. நம்பி எடுக்கலாம், ஒட்டு பிரச்சனை இல்லை.
நம்பி நீங்கள் ஓட்டு வாங்கினாங்க.
எப்படி இது நான் கல்யாணம் பண்ணி போட்டு மனுஷியை தான் நாட்ட போகிறேன்.
ஓ அப்படி இல்லை, நான்
ஓ, ஆனால் வடிவாமல் இருக்கல்லோ, ஆனால் வடிவான மனுஷியாக வேணும்.
ஓ தூக்கி மடியில் வச்சுட்டு இருக்கலாம்.
என்ஜே ஐயா விளையாட்டு பார்த்தீங்களே, ஆனால் மணியாக தான் இருக்கும் போல என்னய்யா. ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வீட்டுக்கு வெளியில் ஒரு ரோட்டோரத்தில் வந்து நாங்கள் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், எங்கே தம்பி போக போகிறோம்?
நாங்கள் டவுனுக்கு.
டவுனு போக போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் கொண்டு போக போகிறோம். கன நாளைக்கு பிறகு நாங்கள் வழுக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து என்னத்துக்காண்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு ஒரு தேவைக்கு, இவருக்கு இவருக்குமே தெரியாது, இவருக்குமே நான் ஒன்றுமே சொல்லலை.
எனக்கு வேண்டிக்கு அம்மா அம்மா
அப்போ ஒரு அம்மாவுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்றை தான் நாங்கள் இன்றைய தினம் வேண்டி கொண்டு வர போகிறோம். உண்மைக்குமே நாங்கள் இன்று எடுக்காத காரணம் எங்கண்ட வீட்டுக்கு வெளியில் அம்மாவுக்கு சில நேரங்களில் நாங்கள் கதைக்கிறது விளங்கிருமென்றக்காண்டி தான் கொஞ்சம் நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் கதைச்சு கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
கொஞ்சம் எட்டத்தை வந்து நிற்கிறோம்.
உண்மைக்குமே பார்த்திங்கன்னா நாளைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமை கடை எல்லாமே வந்து பூட்டி இருக்கும்.
பூட்டு
அப்போ அதனால நாங்கள் இன்றைய தினம் நானும் தம்பியும் தான் போக போகிறோம். அப்போ தம்பி தான் வீடியோ எடுக்கணும். தம்பி, அப்போ இன்றைய தினம் வேலை எப்படி இருந்தது?
வேலை என்ன சுகம் பிரச்சனை இல்லை. மழையெல்லாம் இப்போ விட்டு விட்டு பெய்கிறபடியாக அங்கே வேலையெல்லாம் குறைவு தானே. இன்றைக்கு தான் நான் போயிருக்கிறேன்.
உண்மைக்குமே கேனாலே பிறகு இன்றைக்கு தான் நாளும் வந்து வேலைக்கு போயிருக்கிறேன். அது இன்றைய கொஞ்சம் மழை இல்லை, கொஞ்சம் வலிச்சிருக்கிறபடியாக அதுக்கும் போயிட்டு ஒரு மூன்றரை மாதிரி வந்துட்டார்.
வந்துட்டேன்.
அப்போ எனக்கும் வந்து வேறு ஒரு தரமே இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கும் இப்போ கூட்டிக் கொண்டு போகிற கூட வேறு ஆக்கள் ஒரு தரமே இல்லாத ஒரு படியாக நானும் தம்பியும் தான் பழுக்கிட்டு இருக்கோம். நானும் தம்பியும் தான் முடிவெடுத்து இன்றைக்கு அம்மாவுக்கு ஒருக்கா அம்மாவுக்கு பிடிச்சது ஒன்று நாங்கள் வேண்டி கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக நாங்கள் கடைக்கு போய் எடுக்க உங்களுக்கு என்னென்ன எடுக்கிறோம்ன்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
தெரியும் தெரியும்.
உண்மைக்குமே பார்த்திங்கன்னா இன்றைக்கு கூட சுதாரணாலேருந்து canada லேருந்து கூட ஒரு அக்கா கதைச்சிருந்தா, ரூபன் உங்களோட அம்மாண்ட உடல்நிலையை கவனமாக பாருங்க, அம்மா தான் எல்லாத்துக்குமே முக்கியமானது உண்டு. அம்மாவை நீங்கள் பார்க்க பராமரிக்கிற இதெல்லாம் இருக்குது. அம்மா கொஞ்சம் காலம் சொன்னாலும் உங்களோட இருக்கிறதுக்கு அம்மாவுக்கு வந்து இருக்கிற வருத்தம் வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கிட்னி பிரச்சனைன்றா கொஞ்சம் அவதானமாக தான் நீங்கள் பார்க்கணும் ரூபன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட நாங்கள் காய்ச்சி போடுறதுக்கு எல்லாருமே வந்து நல்ல ஒரு ஆதரவை தந்திருக்கீங்க.
ஆதரவு
உண்மைக்குமே இப்படி நாங்கள் ஒவ்வொரு வீடியோ நாங்கள் போடுற விஷயம் எல்லாத்துக்குமே நீங்கள் ஆதரவு தருவீங்களா இருந்தால் நாங்கள் கொஞ்சம் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக கண்டிப்பாக இருக்கும்.
நீங்கள் தர ஆதரவாக இருக்கு.
உண்மைக்குமே நான் வீடியோ நேற்று போட்டதுலேருந்து எனக்குமே சந்தோஷமாக கிடந்தது. கொமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே போடுறீங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிட்டடியில் தான் நாங்கள் வந்து சேனல் ஓப்பன் பண்ணாங்க. அப்போ ஒரு மனுஷன் வந்து கொஞ்சம் மனுஷனாலும் வளர்ந்து கொண்டு போவதுக்கு எங்களுக்கும் ஒரு பார்க்க ஆசையாக இருக்குது. உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்ட்ட வீடியோ கூட ஒரு கொஞ்சம் இப்போ நார்மலாக கூட ஒரு ரீச் ஆகாமல் இருந்தால் அவங்கள்ட மனசில் எவ்வளோ தூரம் கவலையாக இருக்கும். அப்போ எங்கண்ட ஒரு ரெண்டாயிரமோ மூணு மூவாயிரம் பேர்னு சொன்னாலும் பார்க்குறாங்கன்றாக்க எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் கண்டிப்பாக.
சந்தோஷம்.
அப்போ நாங்கள் இதில் நாங்கள் இப்போ கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் ஒன்று பருத்துற டவுனுக்கு போவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நெல்லியடிக்கு முன்னுக்கு தான் நாம் போகக்கூடிய மாதிரி அந்த கடை இருக்குது. அப்போ இவருக்குமே வந்து என்ன கதைக்கிற எது கதைக்கிறேன்னு கூட தம்பிக்கு கூட ஒரு யோசனையாக இருக்குது.
ஒன்றும் சொல்லையில இல்லை.
ஏன்னா சொல்லாதபடி நான் சொல்லியிருந்தால் இப்போ கதையை பார்த்துருக்கணும். வேறு லெவலில் ஆள் கதைச்சு கொண்டு இருந்திருக்கு. உண்மையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை பொறுத்தளவில் நாங்கள்லாம் என்ன தேவைன்னு சொன்னாலும் வேண்டி கொடுக்கணும்.
செய்வோம்.
கொஞ்சம் உடனே வேண்டி கொடுக்காட்டாலும் கொஞ்ச நாள் லேட்டாகினாலும் அதை பிடிச்சதை நாங்கள் வேண்டி கொடுத்துடுவோம். என்ன அப்போ அது அமைய நாங்கள் இப்போ கடைக்கு போயிட்டு என்ன என்னென்ன வேண்ட போகிறோம்ன்ற பார்க்குறாக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது.
ம் நீங்கள் ஆதரவாக இருக்கு.
முப்ப வாங்கோ வீடியோக்குள்ளே போய் போவோம். எங்கள் அம்மாவுக்கு தேவையான கட்டில் இல்லாட்டா மெத்தை ரெண்டத்தை ஒன்று தான் நாங்கள் வசதியை பொறுத்து நாங்கள் வேண்ட போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஐயா அந்த கடையில் வந்து நிறைய நிறைய பொருட்கள் எல்லாமே இருக்குது. என்னென்ன பொருட்கள்ன்ற வந்து கண்டிப்பாக பார்ப்போம். ஐயா அந்த பேர் என்ன?
ரெண்டு பேர் சின்னவன்ன்றது
சின்னவனா. ஓகே, எங்கள் இந்த மாமாவுக்கு சின்னவனன்ற பேர் இருக்குது.
மாமா சின்னவன்.
ஓ, அவள் எவ்வளோ காலம் வச்சுக்கல கடை?
இப்போ ஏழு வருஷம்.
ஏழு வருஷம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ ஐயாவோடைய ஒரு சில கதைகளை எங்கேயாச்சும் கொண்டு அப்படியே தேவையான பொருட்களை முக்கா என்னென்ன இருக்கின்ற மாதிரி முக்கா நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். என்ன ஐயா இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் ஐயா. பாட்டுகள் படித்து
ஓமாம், அதெல்லாம் கட்டாயம் தேவையான சாமான்கள் பாட்டுகள் வச்சு வழியாக இது ஒன்றும் இல்லை.
என்ன இதெல்லாம் என்ன விலை? ஆனால் அடி கொஞ்சம் இதமாக வராதா?
அடி இதமாக வேணா பெரிய அடிக்கணும். ஆ அப்படி இல்லைன்னா இது உடு உடுக்கு.
பரவாயில்ல. இது என்ன ப்ரைஸ் ஐயா?
இது இரவில் உடுக்குன்றது மூவாயிரம் ரூபா.
இது மூவாயிரம். என்ன
இது வந்து சும்மா மேடம்ன்றக்குள்ள ரெண்டாயிரம் ரூபா.
இது
இது வந்து அறநூறுரூவா.
அறநூறுவா. என்ன பா நார்மலாக பார்த்தீங்கன்னா விலையும் வந்து கொஞ்சம் கூடின விலையிலையும் இருக்குது, குறைஞ்ச விலையிலையும் இருக்குது என்ன ஐயா?
இது அஞ்சூறுரூவா.
அப்போ இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரியும் தானே.
ஆமாம்,
அப்போ இது என்ன பேர் ஐயா?
இது வந்து பிரம்பு சேர்மனை சேர்மனை கதிரை இருந்து பாருங்க, சுவாத்தியத்தை பாருங்க.
பிரம்பு சார்மன். என்ன
இருந்து பிரம்புக்கு உங்களோட தரமாக சுவாத்தியம் பிளாஸ்டிக்கில் இருக்கிறத விட
இருந்து அப்போ ஆ இப்படி இருந்து சும்மா அப்படியே கொஞ்சம் நிறுத்துறோண்டா வேறு லெவலில் இருக்கு.
ஆ வேணும்.
இது என்ன ப்ரைஸ் ஐயா? இது கண்டிப்பாக தேவை.
இது கட்டாயம் உங்களுக்கு தேவை வரும். ஆனால் பத்தாயிரத்தி அஞ்சூறுவா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா போட்டுவிடுவாங்க.
பத்தாயிரத்தி அஞ்சூறுரூவா பத்தாயிரம் பேர். ஓகே, இங்கே அங்காள வேணும். இதுவும் ஒரு வித்தியாசமாக ஒரு வடிவாக தான் இருக்குது.
இதுவும் வித்தியாசம். இது
ஒரு ஒரு பேர் விலை நீங்கள் நார்மலாக சொல்லணும் என்ன?
இது பிரம்பு கதிரை ஒரு செட்.
ஆ நா நாலு பேரும் என்ன?
நாலு கதிரையும் இந்த டீப்போம் இதுவும் வரும்.
ம் ஆ இந்த ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக
நான் எடுத்து போட்டு காட்டினா தான் உங்களுக்கு அந்த
வடிவு தெரியுமே.
அம்சம் விளங்கும். வேறு வடிவு இப்படியே இருந்து விளையாட்டை பாருங்க, எப்படி விளையாட்டை காட்டுறேன் ஐயாண்டு.
விளையாட்டை பார்த்தீங்களோ?
விளையாட்டை பார்த்தியலோ
இப்படியே இருக்கும். நான் நாலு பேர் இருந்து நீங்கள்
நாலு பேர் வந்து நல்ல கூத்த காட்ட வேண்டிய.
உங்களோட கூத்தை நீங்கள் காட்ட வேண்டியா.
ஆனால் வடிவாக தான் இருக்குது உண்மைக்குமே. இது என்ன விலையா?
இது வந்து முப்பதாயிரம் ரூபா, உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா போடுவோம். ரெண்டாயிரம்.
என்ன என்ன ரெண்டாயிரம் டிஸ்கவுண்ட் கழிக்கிறீங்களே?
ஓ
புரியுது ஐயாயிரம் மனசும் கொஞ்சம்.
நல்ல மனசு, சுத்தமான வெள்ளை மனசு தான். நம்ம உடல் இருக்கு பாருங்க.
இங்கே எங்க ஐயா? ஆ
இடியப்பொருள் வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய உடல் என்றா பாருங்க எப்படி இருக்கு.
ஆ வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய உரலும் கிடக்காம் இடிய.
பெரிய பூவரிசை, ஒரிஜினல் பூவரிசை,
ஆ இது என்னத்தில் செய்கிற? பூவரசம் பூவரசம்.
பூவரிசை.
இது என்ன ப்ரைஸ் ஐயா?
இது மூவாயிரத்தி அஞ்சூறுவா, உங்களுக்கு மூவாயிரம் ரூபா போடலாம்.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம் நம்பி நீங்கள் ஒரு பிரச்சனை விலை குறைஞ்ச விலைக்கு இது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறுரூவா நார்மல் உடல்.
நம்பி எடுக்கலாம், ஒட்டு பிரச்சனை இல்லை. விலை கூடினால விலை கூடயும் இருக்கும். ஓ கண்டிப்பாக. இது இது என்ன வெள்ளியில் இருக்குது?
இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா. வெள்ளியில் வந்து இது பிளாஸ்டிக்
இது என்னதுக்காண்டி கொஞ்சம் புளிய கொஞ்சம் சுகமோ இல்லை கஷ்டமோ?
இல்லை இல்லை, இது வந்து கொஞ்சம் லோக்கல் உடல், அரவு உடல். இது
லோக்கல். அப்போ என்ன கண்டிப்பாக நீங்கள் இது வேண்டாங்கவா, இது வேண்டுங்க.
இது ஓ அதை வேண்டுங்க, இதையும் காட்டுங்க. இதை வேண்டாமா அதை வேண்டாம் சொல்லுங்க.
ஆ இது என்ன? இது ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கு.
இது வித்தியாசம்.
இங்கே பாருங்க. இது என்ன ப்ரைஸ் ஐயா?
இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு. ஆனால் இது ஒரு வித்தியாசமான வடிவ இடியப்பம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக வருமாகும் என்ன?
ஓ வித்தியாசம் வரும். மாவும் கால் கிலோ போட்டு புளியலாம்.
ஆ கொஞ்சம் அக பெரிய இடியப்பமாக தான் வரும் போட என்ன?
சரி சரி சரி.
அது நார்மலாக பார்த்தீங்கன்னா இது என்ன ஐயா? இந்த வேறு விளையாட்டு வேலை.
இது சுழல் சுழல் நீங்கள் அரிசை வேண்டி போட்டு புடைக்காம காற்றுல போட்டு புடைச்சி போட்டு ஆக்கலாம்.
இது சுல இப்படி இப்படி அடிக்க வேண்டியா? ஆ
உமி தவிடெல்லாம் பறக்கும்.
இது என்ன சாமான்?
இது பக்செட் வந்து உங்கள் ஃபைலுகள் புத்தகங்கள் அடுக்கு.
எங்கண்ட வீட்டை படிக்கிறார்கள் கொஞ்சம் குறைவு.
ஆ அடுக்கு படிக்கிறார்கள்.
ம் சரி, நார்மலாக அப்போ அடுத்த கட்டமாக அப்படியே வந்து பார்ப்போம் ஒரு இது
ஓ பாருங்க பாருங்க பார்த்துட்டு
இதுலேயும் இருக்குது தேவையான இது உள்ள சம்பளம் தேவையான அடிக்கலாம் நீங்கள்.
சாம்பல்
இதெல்லாம் நீங்களாம் செய்கிறது ஐயா?
இல்லை இல்லை, இது எங்களுக்கு செய்து வாரது. இதில் வந்து மெயின் பட்டுற வந்து இந்த கட்டிங் மேசையில் செய்யக்கூடியது மெயின் எங்கிற இது வந்து மருவங்கனியில் இருக்குது.
ஆ மருதங்கனியில் இருக்கா?
மருவங்கனி சந்தையில்
இது என்ன சின்ன பிள்ளை இருக்கக்கூடிய மாதிரி தானே ஐயா?
பெரிய ஆக்கள் நூறு கிலோ தாங்கும்.
பெரிய நூறு கிலோ தாங்க வேண்டியக்க நானும் இருக்கலாம் போட என்ன?
ஓ நீங்களும் வடிவாக அப்போ அப்போ ஐம்பத்தஞ்சுனா இன்னொரு ஆள் வரைக்கும் மடியில் வச்சுட்டு இருக்கலாம்.
நாங்கள் எல்லாமே ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ தானே வெறும். நான் இல்லை என் ஐயா விளையாட்டு பார்த்தீங்களே. ஆனால் மணியாக தான் இருக்கும் போல என்ன ஐயா? ஓ ஒரு சுத்தம் சுற்றினா வடிவாக தான் இருக்குமே.
அப்படி அந்த மாதிரி. ஆனால் இப்போ சுற்றினா சும்மா நோவலாக வச்சுருக்கோம், வீட்டில் சுற்றணும்.
ஓ அதான் நல்லா இருக்குமே.
இது மரத்தில் கட்டி போட்டு ஆடுற கொஞ்சம்
ஆ மரத்தில் கட்டி போட்டு ஆடுற ஊஞ்சால இல்லை அவுக்க வேண்டாம் ஐயா, உங்களை சினிமா தானே பார்க்கலாமா?
இல்லை பா இல்லை இல்லை பார்க்கலாம் பார்க்கலாம். ஓ பிடிங்க ரொங்கலை பிடிங்க.
ஆ
குழச்சி போட்டு அதுங்களும் காட்டுறோம் சுற்றுறோம் தானே வேலை. வியாபாரி என்ற கூட அப்படித்தான் எங்களுக்கு வியாபாரத்துக்கான
இந்த உண்மையிலேயே அந்த விருப் விருப்பப்பட்டு காட்டு எல்லாரும் விருப்பப்பட்டு காட்ட மாட்டாங்க. ஆ நல்லா தான் இருக்குமே.
எல்லாரும் மரத்தில் கட்டி போட்டு ஆட்டோ ஞானம்.
எப்படி இது நான் கல்யாணம் பண்ணி போட்டு மனுஷியை தான் ஆட்ட போகிறேன்.
ஓ அப்படின்னு செய்யலாம் நீங்கள்.
ஓ ஆனால் வடிவாமல் இருக்கல்லோ, ஆனால் வடிவான மனுஷியாக வேணும்.
ஓ வடிவாக வடிவான வடிவான மனுஷன் இன்னும் வடிவான கலரில் இருக்குது.
ஏன்னா வடிவாக இருக்கிற வடியா பார்த்தீங்களே
இது கருத்த மனுஷன் அப்படி இருக்குது, சிவத்த மனுஷன்டா சிவப்பு கலரில் இருக்குது.
பார்த்தீங்களே இதம் பதமாக எல்லாம் கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே எனக்கு இந்த பாயில் தான் படுக்க விருப்பம். ஏன்னா இந்த வெக்க காலத்துல எல்லாம் படுத்தா வேறு லெவலில் இருக்கும். என்ன அந்த வெக்க தெரியாது,
ஓ பக்க விலங்கு இதில் பக்க விலங்கு பிளாஸ்டிக்கில்.
இதில் விளங்காது.
அதே மாதிரி இதுங்க நீங்கள் இங்கே இப்போ சோடியா போகக்குள்ள நீங்கள் பிரயாணத்துக்கு இதை கொண்டு ஓடலாம் ரெண்டு பேரும். ஆ கட்டி போட்டு கொண்டு போய் விரிக்கி போட்டு இது வந்து மடிப்பு பாயன்று டபுள் பாய், ரெண்டு பேர் படுக்கக்கூடிய பாய்.
Right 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 right. மடிப்பு பாயா. ரைட், நம்பி எடுக்கலாம். ரெண்டு பேர் வடிவாக படுக்கலாம். என்ன நல்ல சோக்கா தான் கிடக்கு, நல்ல வடிவாக தான் கிடக்கு.
வடிவாக படுக்கலாம். ஓ மடி
பார்த்தீங்களே மடிக்கவே ஈஸியான.
மடிக்கே ஈஸியாக தான் பிரயாணங்களை கொண்டு வரலாம்.
ஓ கண்டிப்பாக இது என்ன வித்தியாசமாக கிடக்கு. எது என்ன
என்ன ஈக்கில செய்யறது பாருங்க,
என்னய்யா
என்ன ஈக்கில செய்யறது
இது என்ன ப்ரைஸ்?
இது ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். என்ன இது என்னத்துக்கு வந்தது?
இது ஒரு பூச்சாடி மாதிரி பல்புகள் போட்டு வடிவு போயிட்டு
ஆ வடிவுக்கு வைக்கிறது தானே.
பூச்சாடியை வச்சு போட்டு இதுக்குள்ள பல்பை இதுக்குள்ள போல்ட்டோட இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ கோல்டர் எல்லாமே இருக்குன்னு.
அதை வச்சு விட்டால் இந்த மாதிரி இருக்குது. இந்த உங்களுக்கு இந்த கோயில் எடுக்க போகிறேன்னா நீங்கள் அரிக்கின தட்டு இப்படி தட்டு
இது ஆ எல்லாமே இருக்குது ஐயாட்ட. பார்த்தியல விளையாட்டு இது என்ன ப்ரைஸ் ஐயா?
அரிக்கின தட்டு ஆயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபாண்டுக்கு பரவாயில்ல.
என்னதில் சேர்க்காண்டு பாருங்கள், தடியில் எப்படி சேர்க்காண்டு ஐஸ்கிரீம் தடியில்
ஓ நோம்பலா வடிவ பாருங்க இப்படி இருக்குன்னு
ஐஸ்கிரீம் தடி ஐஸ்கிரீம் தடியில் சேருது.
வேறு லெவலாம் இருக்கு. இது என்ன ஐயா இது?
இது புட்டுக்குழல். நீங்கள் புட்டு இப்போ நீட்டுப்பட்டியில் அவிக்கிறத விட இதில் போட்டால் குழல் புட்டு.
ஓ ஈஸின்றீங்களே இது
ஓ குழல் புட்டு வடிவாயம் இருக்கு. கிடைக்கிற தேங்காய் பூ போட்டு போட்டு அவிக்க இந்த கடவுளிய கடவுளிய
பாத்தியலோ? உண்மையாக எனக்கெல்லாம் தெரியாம ஐயாட்ட இவ்வளோ பொருட்கள் கிடக்குமாண்டு.
குழல் புட்டு.
இது என்ன ஐயா இது குட்டி குட்டியாக கிடக்கு?
அது உங்களுக்கு இப்போ கையேறும் உழைவுலண்டா, கை கால் உழைவண்டா பாருங்க எப்படி இருக்குன்னு செய்து காட்டுறேன்.
ஓ ஆ மணி ஆ ஐயோ மணியாக தான் கிடக்குடாப்பா.
நரம்பழுக்குது, நரம்பழுக்கு, நரம்பழுக்கும். மற்றது இதை பாருங்க, இதை எடுங்க.
ஊ
இப்போ உங்களுக்கு கைப்புறை ஆ கைப்புறை இப்போ இல்லவா உள்ளங்கையை காட்டுங்க.
விளி விளையாட்டை பார்த்தீங்களோ? ஆ
எல்லாம் வைத்திய சாமான் எப்படி இருக்குது?
இது வயசு போனாக்களே தான் சரி.
வயசு நாட்கள் தான்.
எங்களுக்கு அப்புறம் உண்மையில அப்புறம் உதவியில் செஞ்சு பார்த்தா நான் கனவு நான் இரவுல கூட நினைக்க வழுக்கட்டுருவேன்.
ஆ புற
ஏன்னா கையெல்லாம் பிறக்கிறேன். அதனால இது வேண்டாமா?
அப்போ அதை விடுவோம்.
இது என்னய்யா இது?
இது இது சாய்மன ரெண்டு ஆட்டக்காரு.
எவ்வளோ இது?
இது வந்து இதில் விலை வந்து முப்பத்தாயிரம் ரூபாய்.
ஆ இவ்வளோ முப்பத்தி ரெண்டாயிரம் விழ மாட்டோம் ஐயா.
உங்களுக்கு முப்பத்தாயிரம் இல்லை விட மாட்டேன்.
எந்த அப்பு சரி அரண்மனை ராஜா மாதிரி இல்லையோ?
இது வட்டி ஆடிக்கொண்டிருக்கிறான். அரண்மனை ராஜா நான் இது இதில் வந்து இப்படி இதில் வந்து தாளம் போட்டு கொள்ளலாம்.
வேறு லெவலாக தான் கிடக்கா.
ஆ ஆ தாளம் போட்டு கையில் போட்டு கொண்டு குடிக்கிட்டு ஓட்டுங்க.
ஆ இங்கே வேறு விளையாட்டு அந்த பொழுதுபோக்காட்ட தாளம் போட வேண்டியான் விளையாட்டை பார்த்தீங்களா? பொழுதுபோக்கு எவ்வளோ சாமான் கிடக்கண்டு அப்படிதான் வையுங்க. ராத்திரி கொமெண்ட்ஸில் பார்த்து நான் தம்பி வேலை வட்டி இல்லாமல் நல்லா சோக்கு தான் காட்டிலன்ட்டு நல்லா தான் கிடக்கு. முண்டைக்கு அவர் பார்க்குற வரைக்கும்
உங்களுக்கு இது இந்த இது வந்து ஹோட்டல் செட் வந்து இதுக்குள்ளே நீங்கள் சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் அப்படி வந்து உள்ளி மிளகு அப்படி வந்து ஒரு சாமான்லாம் போடலாம்.
இது சமைக்கிறார்கள் தான், தேவை, எங்களுக்கு தேவையில்லை.
அப்போ நீங்கள் பா பார்த்தா சமைக்கிறார்கள் கட்டாயம் வேண்டுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ஒரு சில விஷயங்கள் நான் கொஞ்சம் ஜோக்காக கதைப்பேன், தவறுதல் அவரதை நினைக்க வேண்டாம்.
நானும் அப்படி தான், நீங்களும் தவறாக நினைக்காம நானும் அப்படி தான் பயங்கர ஜோக்காரனால்.
சரி, இது இது டைம் டேபிள் என்ன ஐயா?
ஆமாம், இரவில் ஒன்று அஞ்சு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கூடாது, ஒரு லட்சம் ரூபா போடும்.
இது என்ன ப்ரைஸ் ஐயா? ஆ ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா இதோட ப்ரைஸ். ஐயா வந்து ஒரு லட்சம் ரூபா போகிற ரெடி கேஷ்னா மட்டும்.
ஆமாம், சரி சரி.
லீசிங் எதுவும் செய்கிறீங்களா? இல்லை தானே, அந்த வேலை மட்டும் இல்லையா? இது பெரிய டேபிளாக கிடக்கு. இதெல்லாம் பெரிய மாடி வீடுகளுக்கு தான் சரி. எங்கண்டு வீட்டுக்கு வைக்கிறேன்டா அப்போ ஒரு வீடு ஃபுல்லாக வேணும்.
இது வந்து ஆறு இது பாருங்க, சும்மா தலைக்கு சுவாத்தியமான சாமான் போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருண்டா விளையாட்டு. ஆ நல்லா தான் கிடக்கா, ஏசி போட்டு தான் கிடக்கு.
ஆ இந்த தம்பி தம்பி கொண்ட போட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ஐயா நீங்களும் கொண்டு போடுங்க, ரெண்டு எப்படி இருக்குன்னு இங்கே வேறு விளையாட்டு.
ஆனந்த் எப்படி பாருங்க எப்படி இருக்காங்க. அப்படி போட்டு விட்டா அப்படி இருக்கும்.
இது இது என்ன ப்ரைஸ்? ஆனால் இது குத்தாதா கண்ணுக்கு?
இல்லை, அதை நாங்கள் வடிவுக்கு வச்சுருக்கோம். வேணும் வேண்டாம் கத்தரிக்கோலால் கட் பண்ணி வச்சோம்.
இப்போ நாங்கள் அந்த இதுவும் தீபாவளியில் இது ஃபங்க்ஷன் நேரம் நாங்கள் கடையிலுக்கு போகிறோம்டா, இப்போ ஆக்கள் கிரவுட்டுனா ஆக்கள் கண்ணுல குத்தாதோ?
ஆ ஆ குத்தும் குத்தும் குத்தும்.
குத்துமே என்ன?
அதை நாங்கள் இப்படி நாங்கள் இது இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு அந்த விளையாட்டு போட்டிகளுக்கு அந்த அதுகளுக்காண்டி.
அப்போ அது வேண்டாம். ஆ ரைட் ரைட். இது என்ன சாமான் ஐயா?
இது வந்து நீங்கள் நம்ம இந்த பேச்சுவல் பேசுகிறண்டா மேடையில் வச்சு அப்படி பேச போறீங்க, பேசக்குள்ள அதில் பயில புத்தகங்களை வச்சு பேசுகிறாங்க.
ஆ ஓ ஆனால் கொஞ்சம் வளரணும் போட, இது கொஞ்சம் உயரமாக இல்லை கிடக்கு, நாங்கள் கொஞ்சம் வளரணும்.
பே வளரணும் கொஞ்சம் அதுக்குள்ளே படி மற்றது பேசி போட்டு புத்தகங்களை அதுக்குள்ளே வச்சு போட்டு போகலாம்.
Right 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 okay thank you. அடுத்து அடுத்த கட்டம் வாங்க சொல்ல வாங்க முடியே.
கூட்டி போட்டு.
எல்லாமே இதுலேயும் டைம் டேபிள்லாம் கிடக்குண்ணே.
ஆமாம்.
எல்லாமே இது அந்த ப்ரைஸ் வேலையை மக்கள் நார்மலாக சொல்லுவோம் ஐயா. இது என்ன ப்ரைஸ் என்ன கிட்ட வந்து நார்மலாக பாருங்க.
ஓ இது வந்து இது வந்து ஒன்று தொண்ணூறு, உங்களுக்கு ஒன்று எண்பத்தஞ்சு போடலாம்.
ஆ இது வந்து ஒன்று தொண்ணூறுரூவா. நான் கண்ணாடி என்ன?
ஃபுல்லாக கண்ணாடி, இதுக்குள்ளே கல் போட்டு தருவோம், வடிவான கல் போட்டு தருவோம்.
ஆ இது நல்ல இருக்கையில நல்ல குஷனாக நல்ல வடிவாக இருக்குமே.
வடிவாக இருக்குது, வடிவாக இருக்குது. இந்த இருந்து பாருங்க, அதே சைடான
இல்லை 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 இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல. சரி இல்லை தானே.
இது வந்து முதிரை ஒன்று ஒன்று முப்பது, உங்களுக்கு ஒன்று இருபது போடலாம்.
இது முதிரையில் செஞ்சதா?
பத்தாயிரம் ரூபா குறைச்சிடுவாங்க இதுக்கு திடீர்னு.
ஆனால் இதுவும் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கேன், வேறு லெவலில் இருக்கேன்.
ஓ அது இது
இது என்ன உள்ளுக்கு இப்படி ஒரு வித்தியாசம் வச்சுக்கேன்?
இது மெத்தையில் வந்து அடுக்கிறது, மெத்தை அடுக்கிறது
ஆ மெத்தியல் வந்து அடுக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வேண்ட போகிற விஷயம் வந்து இது அம்மாவுக்கு மெத்தை தான் வேண்ட போகிறோம். அதை நான் கடைசியாக பார்ப்போம். இப்போ இதில் இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். என்ன
தெரியப்படுத்தும். இதையும் ஒரு காட்டுங்க. அறுபத்தையாயிரம் ரூபா, வெறும் அறுபத்தையாயிரம் ரூபா.
இது வெறும் அறுபத்தையாயிரமா?
ஓ நாலு கால்
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, வெறும் அறுபத்தையாயிரம். இதுவும் ஒரு மணியாக தான் இருக்கும். என்ன பின்ன டைமில் இப்படி இருந்து இப்படி இருந்து வடிவா டீயை கீயோ இப்போ பம்பில் காய்ச்சி கொண்டு இருக்க நல்லா தான் இருக்கான்.
நாலு கால் இது அதே மாதிரி இது ஆ காய்ச்சி கொண்டு ஃபோன் காய்ச்சி கொண்டு
ஃபோன் காய்ச்சி கொண்டு இருக்க இன்னும் நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
சரி,
இது ஒரு அதே மாதிரி கலர் அடிச்சது.
இது இது வெள்ளை கலரில்.
வெள்ளை கலர் அதே தான்.
இது என்ன ப்ரைஸ் ஐயா? அது அறுபத்தஞ்சா? இதுவும் அறுபத்தஞ்சு. நீங்கள் கிட்ட வந்தால் கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைச்சி ஐயா தரக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா பற்றி தருவேன் நான்.
கண்டிப்பாக ஆறு தராட்டாலும் ஐயா தருவார். சரியோ?
வாங்க அடுத்தது வந்து பாருங்கள், இதை பாருங்கள், இந்த கண்ணாடி லைனிங் டேபிளில் சைஸை பாருங்கள். ஆறு ஆறு பேர் ஒரே அடியாக நின்று முகம் பார்த்து இழுக்கலாம்.
ஓமுடாப்பா, இது என்ன பெருசாக கிடக்கு? ஆறு பேர் ரெண்டுக்கு எங்கண்ட குடும்பத்துக்கு தேவை கண்டிப்பாக. இது கண்டிப்பாக வேணும்.
கட்டாயம் ஆறு பேர் நிற்கலாம். ஆனால் வடிவாக இருக்கும்.
இந்த ரூமுக்கு வச்சா வடிவாக தான் இருக்குது.
ஆறு பேர் நின்று வடிவாக.
இது என்ன ப்ரைஸ் ஐயா? இது இது எண்பத்தி ஆயிரம்டா காணாது.
இது எண்பத்தி ஐயாயிரம் ரூபா. தனித்தனியாக நின்று சண்டை பிடிச்சி இழுக்கிறத விட ஆறு பேர் லைனில் இழுத்து கொண்டு போகலாம்.
ம் கரைச்சல் இல்லை, ஆறு சீப்பு வேணும்.
ஓ வேணும் ஆறு சீப்பை வண்டி வச்சுட்டு வடிவா
எங்கண்ட வீட்டுக்காரர் ஒரு சீப்பு, ஒரு ஆளுக்கு ஒரு சீப்பு தானே பாவிக்கிறது, மாறிக்கிற இடத்துல போடுவோம்.
அது பேர் அடிச்சு. ஓ ஐயா போங்க போங்க ஐயா.
ஆ அப்போ இது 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 என்ன ஐயா?
இது ஒன்று நாற்பது, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
இது ஒரு லட்சத்தி நாற்பது. இது ஒரு மணி இரவில் கட்டி பிடிச்சின்னு கொடுக்கலாம்.
ஓ நித்திர ஒரு அடிக்க அப்படி செய்யலாம்.
நல்லா தான் கிடக்கு, கட்டி பிடிச்சின்னு கொடுக்க வேண்டியானே. இது என்ன ப்ரைஸ் ஐயா சொன்னீங்க?
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி கண்டுபிடிச்சி பார்த்துட்டு இதில் கை போட்டுக் கொள்ளலாம்.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். ஆ கையும் போடலாம் என்ன?
அதுக்கு தான் இது. ஓ
என் அப்பு நீங்களும் சின்ன ஆள் இல்லையேப்பா. இங்கே லைம் சோஃபா செட் கிடக்கு.
அது அதுவும் அதே தான், ஒன்று நாற்பதாயிரம்
இது இது எவ்வளோ? இது ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமே.
நாற்பதாயிரம். இதில் வந்து நாலு பேர்
ஆனால் கொஞ்சம் பெருசாக சொப்டை காணையிலையே,
நாலு பேர்
சொப்ட்டு இல்லாமல் கிடக்கு ஐயா.
நீ அங்கேருந்து வரவங்க நானே
இது இது தனி இது தனியாக கொடுக்குறதா?
இல்லை, இது அப்படி ஆறு பேரையும் செட்டாக கொடுப்போம்.
ஆறு செட்டாக கொடுக்குறேன். இது எவ்வளோ ஐயா?
இது முப்பத்தெட்டாயிரம் ரூபா.
ஆ இது முப்பத்தெட்டாயிரம். எல்லாம் ஒரே விலை தானோ?
ஓ எல்லாம் ஒரே தான் முப்பத்தெட்டு.
இது சும்மா நார்மலாக நாங்கள் இருக்கவே தண்டை போல் ஆடிக்கொண்டே இருக்க வேணாம்.
ரெண்டு வாரம் ஆடும் ஒரு பேரும் ஆட்ட தேவையில்லை.
அப்போ நித் அப்போ நாங்கள் இப்போ நித்திரை பெறாதாக்கள் பெய்யாமல் ஏறி இருந்தால் நித்திரை கொண்டுருவோம் கண்டிப்பாக.
நம்ம அப்படியே ரெண்டு வாரோ ரெண்டு வாரம் ஆடி கொண்டு இருக்கு, கொண்டு அப்படியான சாமான்கள் இருக்குது பார்த்தீங்களா?
என்று அப்பு உண்மையாக தான் வேறு லெவலில் இருக்கா.
ம் அது கட்டில் ஐட்டங்கள் இருக்குது.
அங்கால என்ன ஐயா இருக்குது? அங்கால இவங்க பார்ப்போமா? கட்டில் கட்டில் கட்டிலும் இருக்கா? நாங்கள் உட்கா நார்மலாக அம்மாவுக்கு கண்டிப்பாக கட்டிலும் மெத்தையும் தான் வேணும்.
வேணும் வேணும்.
அப்போ நாங்கள் ப்ரைஸை பார்த்து நின்று செய்வோம் வேணும்.
இதை பாருங்க தம்பி, இதை பாருங்க.
ஓ கட்டஞ்சேரி கட்டஞ்சேரி கட்டஞ்சேரி.
ஆஹா கட்டச்சரி கல்லு கல்லுரல் கல்லுரல்
இது பார்த்தீங்கன்னா நார்மலாக கல்லுரல்.
அது பிரச்சனை செய்வோம்.
இது உடைஞ்சி வச்சு நம்மளை அதை காட்டும். இதுக்கேற்ற சைஸுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு.
ஓ இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கல் பழைய காலத்து கல்லுரல்.
இது என்ன விலையா? மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. மணியாக தான் இருக்கு வேணும்.
சரி
படிக்காதோ?
இது மாதிரி தான் அம்மி அம்மி கல்லில் கொழிக்கிறாங்க.
ஓ அம்மையா? ஆமாம் ஓகே. இது இதோ நார்மலாக கிட்ட வந்து பாருங்க. இன்னொரு ஐயா என்ன நீட்டாக அடுக்கியிருக்காங்க பார்த்தீங்களானே. வேறில் அது என்ன ஐயா? அது குக்கர் மாதிரி கிடக்கு.
இது இது இதா
அது கீழே குக்கர் மாதிரி கிடக்கு.
இது வந்து உங்களுக்கு இதைத்தான் இருக்குது.
ஆமாம்.
இது வந்து நாம் இப்போ கொஞ்ச காலம் அந்த இதுகள் சிலிண்டர் கரண்டுகள் இல்லாத டைமில் எடுத்த அடுப்பு.
ஓ
இது வந்து அடுப்பு, இதுதான் அடுப்பு.
ஓ அடுப்பு ஓகே. ஓ எடுங்கோ கொண்டாங்கோ.
எப்படிங்கோ இது வந்து அதுக்குரிய இதுக்கு போடுற சூட்டுக்கு போடுற ஹோல்டர்.
ஓகே.
இதுக்குள்ளே மாட்டிட்டு இதுக்குள்ளே
ஆ
சிரட்டைக்கறியை போடுறேன்.
ஆ கீழே எதுக்காக போடுற?
இதுக்குள்ளே இதுக்குள்ளே சிரட்டைக்கறியை போட்டு இந்த புழக்கையில் அடித்து போட்டு சூச்சை போட்டு விட போட்டு புழக்கில் அடித்து விட இந்த ஃபேன் வந்து சுற்றி கொடுக்க கொடுக்க ஊதி கொண்டு இருக்கும்.
இதுக்கு இதுக்கெல்லாம் போடுற சிரட்டக்கரை. ஓ ஓ right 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 ஆ
ஊதி கொண்டு இருக்க ரெண்டு வாரம் எரிஞ்சு வந்து கீழே சாம்பல் கொட்டுப்படும்.
ஆ ரைட்டா. இதுவும் ஒரு நல்ல சாமான. என்ன என்ன பேர் இதுக்கு?
நல்ல சாமான்.
பேர் என்ன இல்லையோ?
இது பேர் இருந்தில்லை, அடுப்புண்டா நாங்கள்
அடுப்புன்னு சொல்கிறதா சரியா. இங்கேலையும் பார்த்தீங்கன்னா தேவையான என்ன பேர் ஐயா? அடிக்கடி நான் பேர் மறக்க வேண்டிய கிடக்கு. என்ன பேர் ஐயா சொன்னீங்க?
இது
இது
இது பிரமுக அது
ஆ பிரம்பு கதிரை. நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுவும் என்னத்தில் செஞ்சது?
அது அது வந்து ஒரு பேரில் பின்னினது.
பிரம்புலாம் பேரில் பின்ன இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சின்ன பிள்ளையில ஆறு ஆறோ ஆறு ஆறோ வந்து நார்மலாக ஆட்டக்கூடிய மாதிரி தொட்டில் உண்டு.
தொட்டியில் போட்டு
இந்த தொட்டிலேருந்து எவ்வளோ ஐயா?
தொட்டில் வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபா தொட்டில். இதில் முதிரையும் கிடக்கு டிசைன் பண்ணினது.
ஆ இதில் வந்துட்டு ஆ நார்மலாக எத்தனை வயசு பிள்ளைய போடலாம்?
இதில் நீங்கள் இப்போ குழந்தைண்டக்குள்ளே வந்து குழந்தை எல்லாமே நாங்கள் இப்போ ஒரு வயசு ஒன்றரை வயசு பிள்ளையெல்லாம் போடலாம்.
நாங்கள் போடலாம், நாங்கள் இருக்கல.
நீங்கள் இருக்கணும்னா பெரிய தொட்டில் வேணும். இந்த அதில் கட்டுற தொட்டில் தான் வேணும்.
ஆத்தி ஆ அப்படி நார்மலாக நாங்கள் இப்போ கட்டிலே இருக்கா பார்ப்போம் என்ன என்னென்ன ப்ரைஸில் இருக்கேன்னு என்ன.
இந்த குழந்தைகளுக்கு குதிரை ஆட்டம் மட்டும் சொல்லி
ஆ இங்கே வேறு விளையாட்ட குதிரையாட்டம்.
அங்கே ஆட்டி காட்டுங்க குழந்தைகளுக்கு குதிரை ஆட்டம்.
இது குழந்தைகளுக்கு ஆடுற குதிரையாட்டம்.
ஆ
இங்கே பாருங்க விளையாட்டை ஆட்டத்தை பாருங்க, சும்மா ஒரு ஆட்டி விட இன்ன ஆட்டம் ஆடுது ஆளுண்டு.
சும்மா சும்மா ஆடிக்கொண்டு இருக்கிறார்.
அதுதான். இது என்ன அலுமாரி என்ன ஐயா?
அது மாதிரி ஒரிஞ்சி பழம் எல்லாம்
ஒரு இஞ்சி பிள்ளைகள். இது என்ன ப்ரைஸ் ஐயா?
இது ஒன்று இருபது உங்களுக்கு மட்டும் போடலாம்.
ஆ ஒன்று ரூபா ஒரு ஒரு லட்சம் போடுறீங்க.
ஓ அப்படி கழுவி கீழே மேசை படிக்கிற மேசை, பிள்ளைகள் நார்மல் மேசைன்னு சொல்கிற படிக்கிற மேசை முதிரை.
இன்று அப்பு இவ்வளோ தூரம் குறைக்கிறீங்க, பயமாக கிடக்குண்ணே. ஆ இது ப படிக்கிற மேஸ் முதிரையில் இருக்குண்ணே. எது எவ்வளோ ஐயா?
இது இருபத்தி எட்டாயிரம் இருபத்தாறாயிரம் கொடுத்துடலாம்.
இருபத்தி ஆறாயிரமே.
ஆ மற்ற இது வந்து டபுள் கட்டி.
இது வந்து டபுள் கட்டிலா முதிரை.
ஓ முதிரை முப்பத்தாறாயிரம் ரூபா உங்களுக்கு முப்பத்தஞ்சு போட்டு தரணும்.
என்ன ப்ரைஸ் ஐயா? ஆ முப்பத்தி ஐயாயிரம் போடுறீங்களா?
ஓ இது வந்து சிங்கிள்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நார்மலாக சிங்கிள் ரெண்டேக்கா ஒரு ஆள் ஒரு ஆள் தான் படுக்கலாம்.
ஓ இது முப்பத்தி மூணு, ரெண்டாயிரம் தான் வித்தியாசம்.
இது என்ன ப்ரைஸ் ஐயா? இது முப்பத் முப்பத்தி மூணு முப்பத் முப்பத்தி மூணு அது முப்பத்தி அஞ்சு.
இது அஞ்சு ரெண்டா
என்னத்துக்காண்டி அதில் டபுள் ரெண்டு பேர் படுக்கலாம், இதில் ஒரு ஆள் படுக்கக்கூடிய என்னத்துக்காண்டி ப்ரைஸ்?
அப்படிதான் அதில் ப்ரைஸ் அப்படி தான் பண்ணுறாங்க. அது அதை எடுக்கலாம், ரெண்டாயிரம் தான் வித்தியாசம்.
அதுக்கு பார்க்க அதை எடுக்கலாம் முப்பத்தி அஞ்சு ரூபாக்கு.
அதான் சொன்னேன்.
ரெண்டாயிரம் தான் வித்தியாசம் வேணும்.
அப்போ அதுதான் எடுக்க பார்க்குறேன்.
இது என்ன பெயிண்ட் என்ன அடிக்கணும் இல்லை வெள்ளையா கடை?
இல்லை இல்லை வாணி வாணி சரிம்மா இப்போ தான் பின்னி பின்னி வைக்கணும். அந்த ஐயா பின்னி கொண்டு வந்து இது செட்டானும் விலை நாங்கள் ஒன்றும் தெரிவு செய்யலை.
ஓகே. இது என்ன விலை கதிரை? தெரிவு செய்யலேன்.
இப்போ தான் பண்ணுறது.
ஓகே. இப்போ நார்மலாக பார்த்துருப்பியல் ஐயாட்டையும் தேவையான இப்போ கட்டில் மேசையிலேருந்து நீங்கள் பார்த்த பொருட்கள் எல்லாமே வந்து ஐயாண்ட கடையில் வந்து இருக்குது. கண்டிப்பாக ஐயா சொன்ன விலையை விட விலை குறைச்சி குறைச்சி தருவார். நீங்கள் கண்டிப்பாக தேவைண்டா நீங்கள் இந்த கடைக்கு வந்து வேணலாம். ஐயா கடையில் பேர் இல்லையா? போட்டு அங்கே போட்டு இல்லையா?
போட்டிருக்கு முன்னுக்கு இருக்குது.
அதில் காத்துறாங்க அங்கே சைட்டாக இருக்கா?
வைகுண்ட வைகுண்டன் பேனிச்சியார் பேனிச்சியார்
பைகுந்தன் பெனிஷ் இது நார்மலாக பார்த்தீங்கன்னா நெல்லியடி போகிற ரோட் மந்திய பஸ் கோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் வரை இதில் இருக்குது கடை.
ஆ ஆமாம்.
என்ன நார்மலாக அந்த போட்டை நார்மலாக காட்டுவோமா? இதில் இருக்குது போட். வாங்க
போட் கொஞ்சம் மழைக்கு வெயிலுக்கு மங்கி போயிட்டு பெருசாக போட்டு அடிக்கக்கூடாது.
பார்த்தீங்களா? சாதுவாக போட்டை காட்ட வரைக்கும் ஐயா சொ சொல்கிற டக்குன்ட்டு போட் கொஞ்சம் சாதுவாக மலைக்கு மங்களா போட்டு அங்கே டக்குன்னு
மழைக்கு வெயிலுக்கு மங்கி போயிட்டு ஆனால் பெருசாக போட்டு அடிச்சு வச்சிருக்கேன்.
இப்போ சூம் பண்ணி காட்டு.
இப்போ ஏழு பேர் சேர்ந்தாங்க. இப்போ வெயிலுக்கு மழைக்கு கிடக்கானே
மேல் பில்டிங்கும் உங்கண்டானே ஐயா?
எல்லாம் இடம்
உங்கண்டானையா? பரவாயில்ல போல நீங்களுமே.
மேலே வாடகைக்கு விட
அப்போ நாங்கள் வந்து என்ன வாடகை கூட பண்ணணும் ரூமோ?
போகணும்.
ஆ ஆக மேலே ஓகே.
ஆக மேலே
ஒரு ரூமுல
அது இன்னும் வேலை முடிஞ்ச அப்புறம் சொல்லுவேன் தெரியும்.
சரி. அப்போ இந்த மெத்தையை மட்டும் உங்க நாங்கள் பார்ப்போமே. வாங்க. மெத்தை வந்து ஒரு ஆள் படுக்கிறோம், ரெண்டு பேர் படுக்கிறோம் இருக்குது.
ரெண்டு பேர் படுக்கலாம், ரெண்டு பேர் படுக்கலாம். அது ரெண்டு பேரும்
பா என்ன ப்ரைஸ் அது?
அது வந்து கொம்பனி விடான் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
வாங்க பார்ப்போம் இருக்கா.
அது அவங்க விடாங்க. அதில் எங்களுக்கு ஆதாயங்கள் ஒன்றும் இல்லை. அவங்க ஆதாயம் அவங்க ஒரு மெத்தான் அதில் புரியா வரும் எங்களுக்கு. அவ்வளோதான் ஆதாயம்.
சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா மெத்தை தான் நாங்கள் எடுக்க வந்த நாங்கள்.
கலர் வந்து
இதில் வந்து டபுள் மெத்தையில் வந்து ஒன்று தானே இருக்குது.
ஒன்று தான் கிடக்கு.
திங்கக்கிழமை இதே கூட கொஞ்சம் சொப்டான மெத்தை வந்துடும் பண்ண மாதிரிக்கு ஐயா சொல்கிறார். அப்போ ஐயா அப்படி தானே எப்போ வரும் ஐயா?
வாரக்கிழமை அநேகமாக வரணும். இதில் ஒன்று தான் கிடக்கு. விருப்பம் வேண்டாம் எடுக்கலாம்.
இதில் ஓ இது வந்து உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து எங்களுக்கு செட் ஆகலை.
நீங்கள் விருப்பம் கலர் நல்லா பிடிக்கும்.
அப்போ ஐயா சொல்கிற கொஞ்சம் குஷன் கூடின மாதிரி எடுத்தீங்கன்னா அம்மாண்ட வருத்தத்துக்கு கொஞ்சம் படுக்க கொள்ள கொஞ்சம் நல்லா இருக்குமென்ற மாதிரி சொல்கிறார். அப்போ அதற்காமையே நாங்கள் அப்படின்ட்டா நீங்கள் ஒரு தடவை இதான் நினைச்சு போடாங்க. திங்கக்கிழமை கண்டிப்பாக நாங்கள் அப்படின்ட்டா மெத்தி எடுப்போம். ஏன்டா எனக்கு வந்து கலரும் பெருசாக பிடிக்கலை ஐயா. குறையில்லை தானே பிடிக்கலன்னு சொல்கிறது இது கலோ.
இல்லை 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 சரி, அது பிரச்சனை இல்லை. கலர் பார்த்து தானே எடுக்கணும்.
அப்போ நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக வருவேன். ஏன்டா இப்படி வீடியோலாம் எடுத்து போட்டு நாங்கள் வேறு கடையில் போய் எடுக்கிறது சரியில்லை.
ஆமாம். இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை. கலர் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு மெத்தான் கிடக்கு அதில். இப்போ வேறு கலரில் இருந்தால் நீங்கள் மாறி எடுக்கலாம். மெத்த வர இல்லை எங்களுக்கு.
அப்போ கண்டிப்பாக நாங்கள் திங்கக்கிழமை மெத்தி அம்மாவுக்கு எடுத்து கொடுப்போம். இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது. அப்போ ஐயாண்ட கடையிலேயே வந்து நான் அந்த அம்மாவுக்கு பிடிச்ச மெத்தியை வந்து நான் எடுத்து கொடுக்குறேன். சரிதானே? அப்போ இதோடு நாங்கள் எங்கண்ட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். எங்கண்ட வீடியோவாக உறவுகளுக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களா ஐயா? எப்படி சூழ்நிலங்கள் எதுவும் சொல்ல போறீங்களோ?
அவங்களுக்கு தெரியும் தானே எங்களை பற்றி சோதனைங்களாம்.
இல்லை நீங்களும் வந்து கதைக்க வேண்டியது சும்மா கதைக்கிறேன்னா கதைக்கலாம்.
சரி,
சரி, உண்மைக்குமே எங்கண்ட வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே இப்படி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். உண்மைக்குமே இந்த உங்களுக்கு டைம் அப்படி இருந்தால் ஐயா அந்த கடைக்கு வந்து நீங்கள் ஐயா ப்ரைஸ் எல்லாத்தையும் நல்லா குறைச்சி தருவார்.
நிச்சயம் நல்லா குறைச்சி தருவேன்.
வாங்குவோம்.
ஐயா வந்து நல்ல பெம்பலாக ஜாலியாக கதைக்கக்கூடிய ஆள். எதுவுமே வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஐயா சொல்லியிருக்கிறார், மறுபடியும் சொல்கிறேன், இந்த மெத்தை கொஞ்சம் கொஞ்சம் குஷன் கொஞ்சம் கூடின கூ கொஞ்சம் குவாலிட்டி கூடினதாக தான் வாரக்கிழமை அப்படி எடுத்து தர்றேன்னு சொல்லியிருக்கிறேன்.
குவாலிட்டியான குவாலிட்டியான
அப்போ நாங்கள் அதுக்கமைய நாங்கள் ஏன்னா எடுத்து பெஸ்ட் டைம் எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் மெத்தி எடுத்து கொடுக்குறோம். நாங்கள் கொஞ்சம் இதே விட கொஞ்சம் பெட்டராக எடுத்து கொடுத்தா அவங்க அந்த வருத்தத்துக்கு கொஞ்சம் படுக்கக்கொள்ள நல்லா இருக்கும். மற்றபடி உண்மைக்குமே நான் வீடியோ எடுத்துகிட்டு போகணுமென்றது மெயினாக வந்தது அம்மாவுக்கு இந்த மெத்தி எடுத்து கொடுக்குற மெத்தையும் கட்டிலும்.
சரி,
அப்போ கட்டில் நான் எடுத்துருக்க மாட்டேன், என் அவ்வளோத்துக்கு இப்போதைக்கு இல்லை. நான் மெத்தையை மட்டும் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஏன்னா படிப்படி உடனே படிப்படியாக தான் எதுக்குமே செய்யலாம், உடனே செய்யலாது. அப்போ நான் மெத்தி எடுத்து கொடுப்பேன். நான் வந்தது அப்போ சரி வரையில. அப்போ நான் வாரக்கிழமை கண்டிப்பாக நான் மெத்தி எடுத்து கொடுப்பேன். இதோட எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தால் நீங்கள் எழுதி கொள்ளுங்க. பாய் ஐயா.
பாய்.